நான்கு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். முதல் தீர்மானம், உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து அப்பிருந்து நம்முடைய பிரதமர் அவர்கள் அன்னையினுடைய பேரில் ஒரு மரத்தை நடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு பிரதமருக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. எங்களுடைய அன்பான வேண்டுகோள், மரம் நடாதவங்க தயவு செஞ்சு ஒரு மரத்தை நடுங்க. அம்மாவுனுடைய நட்சத்திரத்தை அந்த மரத்துக்கு பேர் கொடுங்க. நீங்க மாற்று சமுதாய நண்பர்களா இருக்கிறீங்க, ஒரு இஸ்லாமிய சகோதரரா இருக்கிறீங்க, அல்லது நீங்க வந்து கிறிஸ்தவ சகோதரரா இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய மதத்துக்கு உட்பட்டு என்ன இருக்கோ அம்மாவை நான் வச்சுக்கிற மாதிரி நீங்களும் ஒரு பேர் கொடுங்க, ஒரு நட்சத்திரம் கொடுங்க, அம்மாவுடைய பேர் கொடுங்க, ஞாபகம் இருக்கிற மாதிரி அந்த மரத்தை வந்து நீங்க பேணி காக்க வேண்டும். அதே போல சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு அடைய பள்ளி அண்ட் கல்லூரியில் பயிலரங்கம் நடத்துவது மற்றும் குழுக்கள் அமைப்பது என தீர்மானிக்கப்பட்டது. அதை வந்து நம்முடைய கட்சி முன்னெடுத்துட்டு போவோம். அரசியல் கலக்காம ஒரு சமுதாய மாற்றத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி பாடுபடும். ஆயிரம் நாட்களில் அரை கோடி மரக்கன்றுகள் நடுவது எனவும், நான் என்ன பனைமரத்துக்கு வரவே இல்லைங்க சார். பனைமரம் வந்து ரொம்ப ஒரு டிராஜிக் ஸ்டோரி. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய டிராஜிக் ஸ்டோரினா பனைமரம். ஏன்னா இதை ஒரு ஐந்து நிமிடம் பேசி ஆகணும். காமராஜர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு காமராஜ் பிளான் அவரே கொண்டு வந்தார். அவரே ஆட்சியில் இல்லைனாரு. அவரே வந்து நான் அரசு அரசியலில் வந்து கட்சி வேலை செய்கிறேன், சீஃப் மினிஸ்டரா இல்லைன்னு சொன்ன ஒரு உத்தம தலைவன் பதவியிலிருந்து வேண்டான்னு தூக்கி போட்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு லட்சம் ஹெக்டர் குறைஞ்சிருக்கு. காமராஜர் ஐயா விட்டுட்டு போன விவசாய நிலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழகத்துல செய்யக்கூடிய விவசாய நிலமும் ஒரு லட்சம் ஹெக்டர் சுருங்கி இருக்கு, தண்ணி இல்லாதனால். இது ஒரு சின்ன உதாரணம். விவசாய நிலங்கள் ஆக்சுவலா பெருசாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு மக்கள் தொகை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்கள் தொகை என்ன? பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு மிக முக்கிய காரணமா பனை மரத்தை வச்சுக்கணும். இன்னைக்கு பனை மரத்தை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்பதில் எல்லோரும் உறுதியா இருக்கிறோம். அதுவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னும் உறுதியா இருக்கு. பணங்கள்ல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கோம். விவசாயத்துக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக பட்டி தொட்டி எல்லாம் அந்த பனை விதையை போடணும், பனை மரத்து விதையை போடணும். ஒரு பத்து விதையை போய் விரிசினோம்னா ஒரு மூணு பரமணனாச்சும் அதில் முளைக்கும். அதை கண்டிப்பா நம்ம கொண்டு வர வேண்டும் என்று எல்லா இடத்திலும் பெரிய போராட்டத்தை நாம் எடுக்க வேண்டும். அதற்கு மிக முக்கியமாக ஆயிரம் நாட்களில் அரை கோடி பனைமரங்கள் மரக்கன்றுகள் நடுவது எனவும், தமிழ்நாட்டில் உள்ள மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளின் இருபுறமும் தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து விதைகள், குறிப்பாக பனை விதைகள் விதைப்பது மற்றும் மரக்கன்றுகள் நடுவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது ஒன்று. இன்னொரு விஷயம் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், குறிப்பாக நேஷனல் ஹைவேல நேஷனல் ஹைவேக்கே ஒரு ஃபண்ட் இருக்கு. சென்டர்ல மரத்தை மெயின்டைன் பண்ணி அதை மெயின்டைன் பண்றதுக்கான பணம் சிஆர்எஃப் ரோடு ஃபண்ட்ல வச்சிருக்கிறாங்க. அதையும் கூட நாம சில தன்னார்வ நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்கள அப்ளை பண்ண சொல்லி நேஷனல் ஹைவே நாம் கட்டும் பொழுது மத்திய அரசு சென்டர்ல மரத்தை வச்சு அந்த மரத்தை கூண்டு போட்டு தண்ணி ஊற்றி பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிங்கிள் கான்ட்ராக்டாக அவங்க எடுக்கலாம். அதையும் நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு அறிவுரையாக சொல்லி அதை கொண்டு வரணும். அடுத்து சொல்லியிருக்கீங்க, தொழிற்சாலைகள் மற்றும் சிறு குறு நிறுவனங்களில் உற்பத்தியாகும் கழிவு நீரானது நீர்நிலைகளில் கலந்து சுற்றுச்சூழலை மாசு ஏற்படுத்தாத வண்ணம் உற்சாகத்தோட போங்க சார், ஒரு உத்வேகத்தோட போங்க. நாம் செய்ய வேண்டிய பணி இது, எலெக்ஷனு ஓட்டு எதுவும் சம்மந்தம் இல்லை சார், மக்களுக்காக நாம் அதை செய்யணும். ஏன்னா நம்மெல்லாம் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறோம். அதனால் நீங்கள் இதை பெரிய ஒரு உற்சாகத்தோடு செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத்.